மதிய சமையலுக்கு நம்ம வேலை பார்க்க போகிறோம். நம்ம மதிய சமையல் என்ன ரெடி பண்ண போகிறோம்னா, நம்மளுக்கு கொஞ்சம் மீன் தான் கிடச்சிருக்கு. இந்த மீனை வச்சு குழம்பு வச்சு பொரியல் பண்ணி நம்ம குடும்பத்தோட சாப்பிட போகிறாங்க.
எண்ணெய் சூடாயிருச்சுங்க, வெந்தயம் போட்டுக்கிறோம். 2 கருவேப்பிலை போட்டுக்கிறோம். வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறோம். ஒரு 5 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறோம்.
சொந்தங்களே, நம்மளுக்கு வெங்காயம் பச்சை மிளகா நல்லா எண்ணெயிலே வதங்கிருச்சு. நம்ம வெட்டி வச்ச முருங்கைக்காயும் தக்காளியும் சேர்த்துக்கிறோங்க. எண்ணெயிலே தக்காளி வெங்காயம் பச்சை மிளகாய் முருங்கைக்காயெல்லாம் வதங்கி வந்துருச்சு. நம்ம மசாலா சேர்த்துக்கிறோங்க.
மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோங்க. மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோங்க. குழம்பு மசாலா சேர்த்துக்கிறோங்க.
சொந்தங்களே, இந்த மசாலையோடைய கரைச்சி வச்ச புளியும் சேர்த்துக்கிறோங்க. நம்ம சோறு வெந்து வர்றதுக்குள்ள நம்ம குழம்புக்கு போய் மீனை போட்டு வந்துடுவோங்க.
நம்ம அரைச்சி வச்ச தேங்காயும் சேர்த்துக்கிறோங்க. குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கிறோங்க.
சொந்தங்களே, ருசியான நகர மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இறக்கி வச்சுக்கிறோம்.